ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த TRB exam பற்றி ஒரு நியூஸ் வந்து வந்தது. இந்த நீதிமன்ற வழக்கு ஒன்று இருக்குது. ஒரு நண்பர் வந்து கேஸ் போட்டிருக்காரு, தள்ளி போட சொல்லி வந்து 2 வீக்ஸ் வந்து தள்ளி போட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ வந்து பார்த்தோம். வாய்ப்புகள் குறைவு தான், படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே சொல்லியிருந்தோங்க. அதை பற்றின விஷயங்கள் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இஸ் வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பியை பொறுத்தவரையிலும் நம்மளுக்கு வந்து இப்போ குரூப் 2 சொன்ன டேட்டில் தான் வந்து வச்சுருந்தாங்க. அது அன்றைக்கே பார்த்தோம். குரூப் 2 அதே தேதியில் நடக்கிறதுனால என்ன பண்ணியிருந்தாங்க, நம்மளுக்கு வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி அதுவே வந்து 2 வீக்ஸ் போஸ்ட்போன் பண்ணி தான் அக்டோபர் 12 நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, ஸோ ஆசிரியர் தேர்வாயம் இதே வந்து பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, வெளியிட்டு இருந்தாங்க 11/8 அன்னைக்கு. அதன் அடிப்படையில் ஸோ 1/11 2/11 சொல்லியிருந்தாங்க டேட்டு. அது என்ன பண்ணாங்க, நிர்வாக காரணங்களால் மறுபடியும் 15/11 16/11க்கு மாற்றிட்டாங்க. அதாவது பேப்பர் 1 15ம் பேப்பர் 2 16ஆம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க, ஸோ மாற்றி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இது போஸ்ட்போன் பண்ணால் டெட் எக்ஸாமுக்கு நெருக்கத்தில் வந்துடும். அப்புறம் டெட் எக்ஸாமை திருப்பி போஸ்ட்போன் பண்ணுற போல இருக்கும். அதனால் இந்த மாதிரி காரணங்கள்லாம் அவங்க வந்து யோசிப்பாங்க. அடுத்த தகவல் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ்க்கான அந்த இது எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. மேக்ஸிமம் செப்டம்பர் 16, சரிங்க, செப்டம்பர் 26, செப்டம்பர் 26லாம் நம்மளுக்கு ஹால் டிக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் 26 ஹால் டிக்கெட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால எக்ஸாம் அக்டோபர் 12 நடக்கும் அப்படின்றது தெளிவாக தெரியுதுங்க. ஸோ யாரும் வந்து அந்த கேஸை வந்து பெருசாக வந்து மைண்டில் பாதர் பண்ணிக்காதீங்க. உங்களை அது ஸ்லோ பண்ணலாம். தயவுசெய்து வந்து இது உங்களுக்கான ரிவிஷன் பீரியடு, நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், நல்லா படிங்க. இந்த எக்ஸாம் வந்து போஸ்ட்பண்ட் ஆகுமோ அதாகுமோ இதாகுமோ அப்படின்ற மனநிலையெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே பற்றி கொண்டு வராதிங்க. அதை பற்றியே யோசிக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் அக்டோபர் 12 தான் எக்ஸாம்னு நினச்சி எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோ எஃபர்ட்டை போடுங்க, அதுதான் பெட்டர். ஓகேங்களா? ஸோ செப்டம்பர் 26 ஹால் டிக்கெட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிய வருதுன்றப்போ அப்போ கண்டிப்பாக வந்து எக்ஸாம் போஸ்ட்பண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து படிக்கிற வழியை பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஜிகே வந்து நான் வந்து முடிச்சு கொடுத்துட்டேன். ஜிகே வந்து இப்போ எக்கனாமிக்ஸ் இருக்குது, அடுத்து சைக்காலஜி. ஓகேங்களா? ஸோ சைக்காலஜியில் ஒரு 3 யூனிட் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். இன்னொரு அதில் ஒரு 7 யூனிட் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நீ வரி பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் எக்ஸாமுக்குள்ளே நான் வந்து முடிச்சு கொடுத்துருவேன். இந்த 1 வீக் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக இருக்கும். ஓகேங்களா? கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் இருக்கும். 1 வீக் ஸ்லோ டவுனாக வீடியோ போடுவேன், ஆனால் அந்தளவுக்கு வேகமாக போகாது, ஸ்லோவாக தான் போகும். ஆனால் நெக்ஸ்ட் வீக் வந்து ரொம்ப வேகமாக போகும். ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கில் எனக்கு குவார்டர்லி எக்ஸாம் லீவ் வருதுன்றதுனால. ஸோ நான் எக்ஸாம் அந்த லீவில் இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வேகமாக நிறைய வீடியோஸ், ஒரு நாளைக்கு 3 வீடியோ 4 வீடியோ போட்டோம் அப்படின்னா இன்னும் வேகமாக யூனிட்ஸ் வந்து என்னால் கவர் பண்ணி தர முடியும். மேக்ஸிமம் அப்போ சைக்காலஜி மட்டும் தான் நம்ம பார்க்குற போல் இருக்கும். ஸோ இன்னும் வேகமாக உங்களுக்கு வந்து நான் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வரி பண்ணிக்காதீங்க. நீங்கள் வந்து படிக்கிறத மட்டும் பாருங்கள், நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க, நல்லா உட்காந்து படிக்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.